அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ப்பா.
அண்ணா, நேத்திக்கு வந்து பாமகவோட ஒரு கேஸ் வந்து 2-3 வருஷமா பெண்டிங்ல இருந்ததுண்ணா. அதற்கு உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வந்தது. அது என்ன வழக்குங்கண்ணா?
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மிக முக்கியமான வழக்காதான் நீங்க மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய அந்த வழக்கு என்பது பார்க்கப்படுகிறது. 2023 ஜூலை மாதம் 28ஆம் தேதி நடந்த ஒரு போராட்டத்தினுடைய சாராம்சம் தான் இந்த வழக்கு என்பது. கடலூர் மாவட்டத்துல ஒப்பாரி ஓலங்கள் சத்தம் கேட்கப்பட்டது. வளையமாதேவி அப்படின்ற அந்த கிராமம், அந்த கிராமத்தை சுற்றி ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலம். இன்னும் நீங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா தரிசு நிலம் கிடையாது. தரிசு நிலம்னா என்ன பண்ணுவாங்கன்னா அரப்பெல்லாம் அறுத்ததுக்கு அப்புறம் மொட்டையா கிடக்கும், ஏர் ஓட்டுறதுக்காக அப்படியே கிடக்கும்.
ஆமாங்கண்ணா.
அந்த மாதிரி நிலத்தை கூட கிடையாது. பயிர்லாம் நல்லா வந்து விளைஞ்சி பயிர் அறுவடை செய்யக்கூடிய அந்த தருணத்துல இன்னொரு 1.5 மாசம் ஒரு மாசம் இருந்ததுன்னா பயிர் அறுவடை செய்யக்கூடிய ஒரு தருணத்துல என்ன பண்ணிட்டான் அந்த என்எல்சிக்காரன், அந்த நிலத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யணும்னு சொல்லிட்டு உள்ள புல்டோசரை இறக்கி சுத்தமா அந்த நிலத்தெல்லாம் வீணாக்குறான். அங்க இருக்கக்கூடிய விளைநிலங்கள் எல்லாமே குறிப்பிட்ட அளவு விளைச்சல் எல்லாமே நாசம் போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. எதனை அறிந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் போயிட்டு தடுத்து நிறுத்துனாங்க. ஆனா அதையும் கேட்காத அந்த என்எல்சி நிறுவனம் எல்லாருடைய விளைநிலத்தையும் அழிக்க முற்பட்ட போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா, நான் வரேன் எவன் வந்து தடுக்கிறான் பாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் சென்னையில இருந்து ஒரு ராட்சத பூட்டு கொண்டு வரப்பட்டது. என்எல்சி நிறுவனத்தை இழுத்து பூட்டுறோம்னு சொல்லிட்டு ஒரு பூட்டு கொண்டு வரப்பட்டு அங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு வந்து விவசாய நிலம்லாம் அழியக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஆக்கிரமிப்பு செய்யறாங்களே, இதெல்லாம் வந்து தடுக்கணும் போகணும்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான கோரிக்கையை தான் வைத்தாங்க. ஆனா காவல்துறை என்ன பண்ணுச்சு, திட்டமிட்டு அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் யாருமே வந்து பிரச்சனையை உருவாக்க கிடையாது, பிரச்சனைக்கான முதற்கட்ட புள்ளியை வைக்க கிடையாது. காவல்துறை திட்டமிட்டு வேண்டுமென்றே அந்த பிரச்சனையை கலவரமாக திசை திருப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தோடு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வலுக்கட்டாயமா காவல்துறை கைது செய்தது. தொண்டர்களை எப்படி சொல்றது, அந்த விஷுவல்ஸ்ல நம்ம அப்ப பார்த்தோம். ஒரு பையனை, அதாவது ஒரு கட்சியினுடைய தொண்டரை சட்டையெல்லாம் புடிச்சு கிழிச்சு அவனுடைய பேண்ட்டை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போகுது காவல்துறை. அதே போல அவன் போடுற டிஷர்ட், அவன் வச்சிருந்த கொடியில இருந்து எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, புடிச்சு நார கிழிச்சு அந்த பசங்களை காவல்துறை குண்டு கட்டா தூக்கிட்டு போய் வேன்ல போட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களையுமே கைது செஞ்சது. இதோடைய விஷுவல்ஸ் எல்லாமே இருந்தது. கண்ணீர் புகை வெடிகுண்டெல்லாம் வீசப்பட்டது, நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வஜ்ரா வாகனத்துல இருந்து எல்லாமே பறந்தது, போச்சு, வந்தது.
ஆமாங்கண்ணா.
அப்பேற்பட்ட ஒரு சூழல் அங்க நிலவுது. திரு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, என்னுடைய தொண்டர்கள் யாரும் எந்த பிரச்சனையுமே பண்ணக்கூடாதுன்ட்டு. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய சொல்லை செயலாக்கும் விதமாக யாரும் எதுவுமே பண்ணாம அமைதியான செயலை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா காவல்துறை இதுதான் வந்து ஒரு விஷயம், இதைதான் வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணணும், இதை பெரிய அளவுல பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காவல்துறையை திட்டமிட்டு கலவரத்தை உண்டாக்கிச்சு. இன்னும் அதுல ஒரு ஹைலைட் பார்த்தோம்னா, சில இடங்கள்ல கல்லை எடுத்து காவல்துறை அவங்களுடைய வாகனத்தை அடிச்சுக்கிட்டாங்க. அந்த விஷுவல்ஸும் சன் நியூஸ்காரனே போட்டான்.
கல் எடுத்து வாகனத்தை காவல்துறை அடிச்சு உடைச்சு பாமகவினுடைய தொண்டர்கள் மீதும் அப்பாவி பாமகவினர் மீதும் வழக்கு பதிவு செஞ்சாங்க. நெய்வேலி டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல குரு 2000 பேர் மேல வழக்கு தம்பி.
ஓகேங்கண்ணா.
ஆக்சுவலா அவங்க யார் மேல வழக்கு போட்டிருக்கணும்னா, இன்னும் ஒரு மாசத்துல விளை நிலையத்துல அந்த நிலத்துல வந்து நெல் அறுவடை தயாராக இருக்கக்கூடிய அந்த பச்சை நெல்ல பச்சை மண்ணு மாதிரி இருக்கக்கூடியதை வீணாக்க நானுங்கன்னு சொல்லிட்டு என்எல்சிக்காரன் மேல வந்து வழக்கு போட்டு அவனை தூக்கி உள்ள வச்சு சார புழிகிற மாதிரி புழிஞ்சிருக்கணும். ஆனா அதை பண்ணாத இந்த காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, அதை தட்டி கேட்க போன பாமகவினரை குற்றவாளி போல சித்தரித்து, கலகவாதி போல சித்தரித்து, கலவரத்தை உருவாக்கியவர் போல சித்தரித்து கலவரத்தை ஏற்படுத்தினார்கள்னு சொல்லிட்டு 2000 பேர் மேல வழக்கு போட்டாங்க. 2023 ஜூலை 28. சரிங்களா? இப்ப 2025 ஜூலை 28 வந்துச்சுன்னா 2 வருஷம் நிறைவடைய போகுது. இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்துல பாமகவினுடைய சமூக நீதி பேரவை வழக்கறிஞர் திரு பால் அவர்களுடைய தலைமையிலும் மேலும் மூத்த வழக்கறிஞர்களுடைய தலைமையில 2 ஆண்டு காலம் நடைபெற்று கொண்டிருந்தது.
ஓகேங்க.
2 ஆண்ட பல அப்பீல் ஹியரிங் எல்லாமே போச்சு. இறுதியா அதனை விசாரித்த நீதிபதி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த விஷுவல்ஸ் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணிருக்கிறாங்க, சாட்சியங்கள்லாம் சப்மிட் பண்ணிருக்கிறாங்க. அந்த இடத்துல பாமகவினர் கலவரத்தை தூண்டவில்லை என்பது உறுதியாகி இருக்கிறது. மேலும் விவசாய நிலத்திற்காக பாமகவினர் போராட்டத்தை பொய்யான ஒரு கலவரம் ரீதியாக உண்டாக்கி அதனை கலவரம் என்று குறிப்பிட்ட காவல்துறையும் கண்டித்து இந்த வழக்குல இருந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உட்பட அனைவருமே வந்து விடுதலை செஞ்சிருக்கிறாங்கப்பா.
பெரிய விஷயம்ண்ணா. இல்ல ஒரே ஒரு டவுட்ண்ணா. இந்த என்எல்சி விவகாரத்துல வந்து வேற எந்த கட்சியும் வந்து எதுவுமே குரல் கொடுக்கவே இல்லையாண்ணா? பாமக மட்டும் தான் வந்து களத்த.
அதிமுக வந்தாங்க குரு,
ஆ.
அடையாள போராட்டம் பண்ணாங்க. ஏன் விசிகாவே போராட்டம் பண்ணுச்சு, வேல்முருகன் பண்ணாரு, எல்லாம் பண்ணாங்க.
ஓகேங்கண்ணா.
விசிகா வேல்முருகன் ஒண்ணு சேர்ந்து பண்ணாங்க, அதிமுக பண்ணுச்சு.
ஓகேங்கண்ணா.
ஆனா போராட்டம் அப்படின்றது பாமக மட்டும்தான் எடுத்தது. வேற யாருமே அன்னைக்கு போராட்டம் மீன்ஸ் ஒரு பெரும் போராட்டம் எடுத்து அந்த மக்களுக்காக சிறை சென்றவர்கள் பாமகவினர் தான். அதிமுகவினர் அடையாள போராட்டம் பண்ணாங்க. விசிகா, கம்யூனிஸ்ட், அடுத்து அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய சில சில கட்சி, இது தமிழக வாழ்வுலாம் சேர்ந்து பேருக்கு போராட்டம் மட்டும் கலைஞ்சு போயிட்டாங்க.
இது இது நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கரெக்ட்டா வந்து டார்கெட் பண்ணி ஏதோ ஒரு கலவரத்த வந்து கிரியேட் பண்ணணும்னு சொல்லி, கரெக்ட்டா வந்து பாயிண்ட் பண்ண மாரியே இருக்குதுல்லண்ணா. ஏன்னா வந்து விவசாய இடத்த அதுவும் வந்து பயிர் வச்ச இடத்த வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அத வந்து ரெடி பண்றதுக்கு வராங்க என்எல்சில இருந்து. அந்த இடத்த வந்து நாஸ்தி பண்ணி, ஏதேதோ பண்ணி பண்றாங்க. பாமக தடுக்குறாங்க நீங்க சொல்ற மாரிலாம். ஆனா கொஞ்சம் கூட வந்து அந்த மத்த இதுங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈவு இரக்கமே இல்லையா இவங்களுக்கெல்லாம்? விவசாய இடமாச்சே இது.
நான் என்ன தம்பி கேக்குறேன், சரி நீ கலவரம் பண்ணதுன்னு சொல்ற, கலவரம் யாருக்காக பண்ணது?
ம்.
கலவரம் பண்ண கிடையாது. ஒரு உதாரணத்துக்காக அந்த வார்த்தையை சொல்றேன். யாருக்காக பண்ணது? கட்சியினுடைய தொண்டர்கள் சொந்த குடும்பத்துக்காக பண்ணது இல்ல கட்சியுடைய வளர்ச்சிக்காகவா?
விவசாயிகள்
எதுவுமே கிடையாது. விவசாய நிலத்தை நீ நிலத்தை அழிக்கிற, உன்னை நான் உதைக்கிறதுல என்ன தப்பு?
விவசாயிகளுக்குண்ணா.
நீ என் நிலத்தை வந்து அழிப்ப, நான் உன்னை உதைச்சா என்ன தப்புன்னு தான் கேட்கறேன். அதை நீ வந்து அங்க இருக்கக்கூடியவன்னா வந்து என்ன பண்ணணும், கட்சிக்காரன்லாம் ஐயோ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பரவாயில்லங்க, நாம தான் பொத்திட்டு உட்காந்துருக்கோம்.
கண்டிப்பாங்க.
அங்க ஒண்ணும் பாமகவுடைய சொந்த விவசாய நிலம் மட்டும் கிடையாது, திமுக காரனுக்கு இருக்கு, அதிமுக காரனுக்கு இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்குன்னு சொல்ல போனா அங்க விவசாயம் பண்றவர்கள் வன்னியர்களும் பறையர்களும் தான்.
எல்லாருக்கும் தான் இருக்க போது.
அப்ப அவங்களுடைய விளைநிலம் பாதிக்கப்படும் சொல்லிட்டு தான் பாமக போராடிச்சு. இதை வந்து தார்மீக ரீதியா எதிர்கொள்ளாத சில கயவர்கள் கலவரனாங்க, காவல்துறை அவர்களுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு இந்த வழக்கு இப்படி திசை திருப்பினாங்க. இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு இல்ல,
கலவரம் வந்து பாமக ஒரு துளி வந்து காரணம் இல்லன்னு தெளிவாக.
கலவரமே இல்லைன்ட்டாங்க, போராட்டம் தான்.
வந்து
உரிமைக்கான போராட்டத்தை போராடியவர்கள் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யக்கூடாது. பதிவு செய்யப்பட்ட மொத்த வழக்குகளையும் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்யப்படுகிறது, ரத்து செய்து விட்டது. நீதி வென்றது.
சூப்பர்ங்கண்ணா. கடைசியில வந்து தர்மம் வென்றது.
ஓபிஎஸ் மாதிரி சொல்லிக்க வேண்டியதுதான் நம்ம, தர்மம் வெல்லும்னு. இல்லப்பா, உண்மையுமே அதுதான்ப்பா.
ஓகேங்க.
நம்ம போராட்டம் வந்து தார்மீக ரீதியா மக்களுக்காக இருந்தது. அதனுடைய கருத்தியலும் அதோடைய தார்மீகத்தையும் உள்வாங்கிய நீதிபதி அவர்கள் இந்த தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க. தமிழ்நாட்டுல மரத்துக்கும் இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்கும் சரி, ஒரு இயக்கம் வந்து குரல் கொடுக்குது என்றால், மரத்துக்குன்னா பசுமை தாயகம். விவசாயிகளுக்குன்னா தமிழக மக்களுக்குன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். இதுல ஒரு துளியும் மாற்று கருத்து <laughs>
நம்மளுடைய நிச்சயமா நிச்சயமா.
ஓகே. நன்றிண்ணா.